ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களை எதிர்க்கட்சி தலைவர் sajith premadasa அவர்கள் மதிக்கவில்லை என்கின்ற அடிப்படையில் ஒரு காணொலி ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வந்து கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக பல்வேறுபட்ட நபர்களும் பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஆனால் இதற்கு முதல் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அந்த சம்பவம் என்ன, இவற்றின் பின்னணி என்ன என்பது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் வேட்புமனு தாக்கல் இடம்பெற்றது. 39 பேர் இவ்வாறு தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இலங்கை வரலாற்றிலே அதிகூடிய வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற ஜனாதிபதி தேர்தலாக இந்த தேர்தல் மாறியிருக்கின்றது. அந்த வகையில் யார் அடுத்த ஜனாதிபதி என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் பிரதானமாக 4 பேரின் பெயர்கள் பேசப்பட்டு வருகின்றது. தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற ranil wickremesinghe, எதிர்க்கட்சி தலைவரான sajith premadasa அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோரின் பெயர்கள் தான் இவ்வாறு பேசப்படுகின்றது. இந்த நால்வரில் ஒருவர் ஜனாதிபதியாக வருவார் என்று கூறப்படுகின்றது. அவற்றை தாண்டி இந்த 4 பேரில் யார் ஜனாதிபதியாக வருவார்கள் என்பது தொடர்பான ஒரு விரிவான தகவலை அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம். தற்பொழுது இந்த விடயம் தொடர்பாக வருவோம். நேற்றைய தினம் இவ்வாறு தேர்தல் ஆணைக்குழுவில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அங்கு அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் வருகை தந்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களும் வருகை தந்திருந்தார். அதே போல எதிர்க்கட்சி தலைவர் sajith premadasa அவர்களும் அங்கு வருகை தந்திருந்தார். அப்போது sajith premadasa அவர்கள் இருக்கையில் அமர்ந்திருக்கின்றார். ranil wickremesinghe அவர்கள் முன்னால் நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் sajith premadasa அவர்களுக்கு கை கொடுப்பதற்காக கையை நீட்டுகின்றார். அப்போது sajith premadasa அவர்கள் மிகவும் தாமதமாக கையை கூப்பி வணக்கம் தெரிவித்தார். அவ்வாறு அவர் செயற்பட்ட விதம் அவரது உடல் மொழியை பார்க்கின்ற போது ரணிலுடன் கை கொடுப்பதிலோ அல்லது ரணிலை ஒரு பொருட்டாவே அவர் எடுக்கவில்லை என்பது போலதான் அவரது உடல் மொழி தெரிந்ததாக பலரும் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இன்னொரு தரப்பு கூறுகின்றது, அவர் வணக்கம் தெரிவித்து விட்டார் தானே, அதை விட என்ன செய்ய வேண்டும்? ranil wickremesinghe அவர்கள் முன்னால் இருந்து எதர்ச்சியாக வருகின்றார், இவர் இருக்கையில் இருக்கின்றார், அவருக்கு பக்கத்தில் பலர் எழும்பி இருக்கின்றார்கள், உடனடியாக எழும்ப முடியாத சூழல் இருந்தது என்று இன்னொரு தரப்பு கூறி வருகின்றது. இரண்டு தரப்பும் இருவேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக இருக்கின்றவர்கள் sajith premadasa அவர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாது, சக மனிதரை பொதுவிடத்தில் எப்படி மதிப்பது என்று தெரியாது என்று கூறுகின்றார்கள். இன்னொரு பக்கம் சஜித் அவர்கள் வணக்கம் தெரிவித்தார் தானே, அது உடல் மொழி அப்படியெல்லாம் கதைக்க முடியாது, அது பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவர் அந்த சூழ்நிலையில் எழும்ப முடியாது, திடீரென கையை நீட்டும் போது வணக்கம் என்று சொன்னார் என்று கூறப்படுகின்றது. ஆகவே இந்த விடயம் இவ்வாறு இருக்கட்டும், அதில் என்ன வேண்டும் என்றாலும் நடந்திருக்கட்டும், இவ்வாறு பலர் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஆனால் இதனை தாண்டி ஒரு விடயத்தை இங்கு கூற வேண்டியிருக்கின்றது. ranil wickremesinghe அவர்கள் நாடாளுமன்றத்தில் sajith premadasa அவர்களுக்கு கை கொடுக்க சென்ற போது கை கொடுக்காமல் ரணிலை புறக்கணித்தார். அவருக்கு பொதுவெளியில் எப்படி நடப்பது என்று தெரியாது, எப்படி சக மனிதனை மதிப்பது என்று தெரியாது என.
நாடாளுமன்ற உறுப்பினர் முசாரப் அவர்கள் ஒரு நிகழ்வு ஒன்றிலே தெரிவித்த காணொலி ஒன்றும் இந்த நேரத்திலே வெளியாகியிருந்தது. எனவே இந்த இரண்டு விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது sajith premadasa அவர்கள் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களை பொது இடங்களில் தவிர்க்கின்றார் அல்லது அவமரியாதை செய்கின்றார் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில இது அமைந்திருக்கின்றது என்கின்ற வகையிலும் சில கருத்துக்கள் வருகின்றது. ஆகவே இந்த முதல் நடந்த சம்பவத்தையும் இந்த சம்பவத்தையும் பார்க்கும் போது ஓரளவாக இதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. அரசியல் என்பது கட்சி ரீதியாக மோதிக்கொள்வது, தேர்தல் ரீதியில் எதிர்கருத்துக்களை முன்வைப்பது. ஆனால் சபை நாகரிகம் என்கின்ற ஒன்று இருக்கின்றது. பொது வழியில் இந்த நாட்டின் தலைவர்களாக இருக்கின்றவர்கள் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தையும் பொதுவானவர்கள் கூறி வருகின்றார்கள். ஆகையால் அனைத்து தலைவர்களுக்கும் இடையிலே போட்டிகள் இருக்கின்றது. நான் தான் ஜனாதிபதி ஆக வேண்டும் என்கின்ற ஏக்கங்கள் இருக்கின்றது, ஆசைகள் இருக்கின்றது. ஆனால் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பொது இடத்தில் சந்திக்கின்ற போது அவர்கள் சகஜமாக பேசிக்கொள்வது வழக்கமாக இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவோடு ரணில் விக்ரமசிங்கவிற்கு எவ்வளவு மோதல் இருந்தாலும், அல்லது மைத்திரிபால சிறிசேன மஹிந்த ராஜபக்சவுக்கு இடையிலே எவ்வளவு மோதல்கள் இருந்தாலும், நாமல் ராஜபக்ச தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தாலும் அவர்கள் நேருக்கு நேராக சந்திக்கின்ற சந்தர்ப்பத்தில் சுமூகமாக பேசிக் கொள்கின்றார்கள். நேற்றைய தினம் கூட நாமல் ராஜபக்ச அவர்களும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் இருவருமே நண்பர்கள் போல பேசிக்கொண்ட காட்சிகளும் வெளியாக இருந்தது. ஆகையால் இது தொடர்பாக sajith premadasa அவர்களிடத்தில் ஒரு மாற்றம் வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.